Payanthookar Seitha Udhavi நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. Salaman Pappaiya விளக்க உரை. இவருக்கு உதவினால் பிறகு நமக்கு இது கிடைக்கும் என்று எண்ணாதவராய் ஒருவர் செய்த உதவியின் அன்பை ஆய்ந்து பார்த்தால் உதவியின் நன்மை கடலை விட பெரியது ஆகும். Thiruvalluvar விளக்கம். Thiruvalluvar கூறுவதாவது, ஏதாவது பயன் கிடைக்கும் என்ற எண்ணமின்றி செய்யப்படும் உதவிக்கு அளவே இல்லை. ஒரு நிமிட உதவி கூட நேரத்தில் செய்தால் உலகம் முழுவதும் அளவிட முடியாத நன்மை அளிக்கும். இது அறத்தின் உச்சமாக கருதப்படுகிறது. Salaman Pappaiya இந்த விளக்கத்தில் உதவி என்பது பொருளின் அளவால் மதிக்கப்படுவதில்லை. அதில் இருக்கும் அன்பு, நேர்மை, மற்றவருக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யப்படும் செயல் என்பதே அதன் மதிப்பு. அத்தகைய உதவியின் தாக்கம் இந்த உலகைத் தாண்டி மறுமையில் கூட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை Salaman Pappaiya அவர்கள் நுணுக்கமாக எடுத்துரைக்கிறார்.